பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த நடக்கக்கூடாத ஒரு கொடூரமான சம்பவம் இன்னும் இங்க வந்து ஓயப்படல. அதை ஒட்டி பல புதிய புதிய சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்கு. முதல்ல யார் அந்த சாரு அப்படின்னு. இப்ப ரீசெண்டா ஒரு கூட்டத்துல திரு அப்பாவு அவர்கள், தமிழகத்தோட சட்டமன்ற இதுல அவைத்தலைவராக இருக்கிற அப்பாவு அவர்கள் வந்து பேசுறப்ப தம்பி gnanasekaran அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தினார். அவர் சொன்ன தம்பி gnanasekaran இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த குற்றவாளியவா, அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இல்ல அந்த ப்ரோக்ராமை வந்து கண்டக்ட் பண்ண வேற ஒரு gnanasekaran தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கே தமிழக அரசாங்கம் நியமித்த அந்த யூட்டன் போன்றது சில ஜேர்னலிஸ்டும் வந்து வேற gnanasekaran சொல்றாங்க. எது உண்மை?
சத்தியமா எனக்கு தெரியாது யாரு உண்மைங்கிறது. ஆனா நான் ஒரு விஷயம் கிளியரா சொல்ல முடியும். gnanasekaran பேர் தான் இப்போதைக்கு இருக்கு மார்க்கெட்ல, கரன்சில இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் தம்பி gnanasekaran சொன்னாருன்னா கண்டிப்பா இந்த ஞானசேகரனை பத்தி தான் இருக்க முடியும். ஏன்னா டிஎம்கேல நிறைய பேருக்கு இந்த gnanasekaran பிடிபட்டுட்டாரே அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தம் ரொம்பவே இருக்கு. இவரை ஏதாவது உளறி கொட்டிடக்கூடாதே அப்படிங்கிற பயம் வேற கூட இருக்கு. அதனால இந்த ஞானசேகரனை எப்படியாச்சும் நீங்க காப்பாத்துறீங்களோ இல்லையோ, ஆனா அவருடைய வாயை திறந்து அவரு அவருடைய வாயிலிருந்து ஏதாவது வார்த்தைகளை வர வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த அரசு ரொம்பவே கவனமா இருக்கு. அதனால நல்ல வேளை தம்பின்னு தான் சொன்னாரு தவிர அருமை தம்பி அப்படின்னு சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல். அப்பாவு இந்த ஞானசேகரனை பற்றி மட்டுமே குறிப்பிட்டிருக்கிறார். வேறு ஏதாவது gnanasekaran இருந்தால் அவர் தான் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும்.
இல்ல, இப்ப ஒண்ணு பார்த்திருப்போம், அவருக்கு வந்து வலிப்பு வந்துருச்சு, தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. நீங்க சொல்ற மாதிரியே ஒரு பதட்டத்துல இருக்கு அந்த gnanasekaran வச்சு ஒரு அரசியல் பதட்டம் உருவாகிட்டு இருக்கா?
அரசியல் பதட்டமே இல்லை, அவங்களுக்கு எந்த விதமான பதட்டமும் கிடையாது. அவங்க ரொம்ப கிளியரா ஒரே ஒரு மாதிரி நேர்கோட்டில தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாம எதிர்பார்த்தது தான், நான் இதை எதிர்பார்த்தது தான். வலிப்பு வரத்தான் சார் செய்யும். நாளைக்கு காலை உடைச்சாங்க, இப்போ வலிப்பு அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு வேற ஏதாவது வரும். இந்த விஜயகாந்த் ஞாபகம் தான் எனக்கு வருது. விஜயகாந்துக்கு கூட இந்த மாதிரி நரம்பு தளர்ச்சிக்காக ஏதோ கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அந்த மருத்துவருடைய யா எந்த மருத்துவருடைய பெயர் அடிபட்டு இருந்ததோ அந்த மருத்துவருடைய பெயர் என்கிட்ட இருக்கு. அதை நான் அதை சொல்ல விரும்பல. நவ் வலி நரம்பியல் சம்பந்தப்பட்ட சமாச்சாரம். அவருக்கு உண்மையிலேயே வலிப்பு இருக்கு, எபிலெப்சி எபிலெப்டிக் டெண்டன்சி இருக்கு அப்படின்னு சொன்னா ஏதாவது ம- மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் அவரு. அதுக்கு வேண்டிய ஆதாரங்கள் அவருடைய வீட்டுல டெஃபினட்டா கிடைச்சிருக்கும். இன் அடிஷன் டு that, இது வந்து ஜஸ்ட் லைக் that வந்திருக்காது. சின்ன பசங்களுக்கும் வரதுதான் வலிப்பு அப்படிங்கிறது, அது தப்பு கிடையாது. அதாவது அறுபது வயசுக்கு மேலதான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. It is a medical condition. ஆனா இந்த மாதிரி வலிப்பு இருப்பவங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் என்ன கேட்கிறேன், நீங்க டிஎம்கேனுடைய பழைய காலத்து வரலாறை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க சார். சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்னு நீங்க ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க. சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்னு சொன்னா அந்த அரசு லோகோக்கு கீழே எழுதியிருப்பாங்க, வாய்மையே வெல்லும் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம், உண்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல உண்மையே வெல்லக்கூடாது, உண்மை எந்த காலத்திலும் வெல்லக்கூடாது, உண்மை வெளி வரக்கூடாது அப்படிங்கிறது தான் டிஎம்கே வந்து ரொம்ப மும்முரமா இருக்கு. இவருடைய வாயை திறந்தா பல்வேறு உண்மைகள் வெளிவரும் அப்படிங்கிறது உங்க நமக்கு இல்ல, ஈவன் சாதாரணமான பாமர மக்களுக்கே கூட அது தெரியும். அதனால டிஎம்கேனுடைய அந்த பழைய வரலாறு எப்படின்னு கேட்டா, எங்கெங்கெல்லாம் உண்மை ஒளிந்து கொண்டிருக்கிறதோ அந்த உண்மையை வெளிவராமல் செய்வதற்கு அவங்க எந்த அளவுக்கு வேணுமானாலும் போவாங்கிறதுக்கு நான் ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு நான் தரேன். நேருனுடைய தம்பி, அதாவது கே நேருனுடைய தம்பி ராமஜெயம் கொலை வழக்குல நீங்க பாருங்க, அவருக்கு என்ன மாதிரியான ஒரு கொடூரமான கொலை நிகழ்ந்தது அப்படின்ட்டு. தா கிருஷ்ணன் அப்படிங்கிறவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி அண்ணா நகர்ல அண்ணா நகர் ரமேஷ் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தாரு. அந்த அண்ணா நகர் ரமேஷ் வந்து ஒரு குடும்பத்தோட தன்னுடைய மனைவி மூன்று குழந்தைகளோட ஒட்டுமொத்தமா தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அது அது ஒரு கடத்தல் வழக்குல அவருடைய பெயர் மா சிக்கிட்டு இருந்தது. தன்னுடைய பெயர் அதை மாட்டிக்கிட்டு இருக்கேங்கிற வருத்தத்தினால அவங்க தற்கொலை பண்ணிக்கல. ஆனா அந்த அண்ணா நகர் ரமேஷ் அப்படிங்கிறவர் வந்து அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்துல இன்றைய முதல்வருடைய பினாமி அப்படின்னு சொல்லப்பட்டவர் தான். அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லப்பட்டவர். ஒருத்தர் போயிட்டு வழக்கு போடுறாரு. அதாவது தெய்வ சிகாமணி அப்படிங்கிறவர் காவல் நிலையத்துல போயிட்டு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு என்னடா அப்படின்னா, இந்த மாதிரி மூணு பேர் எங்களை என்னை கடத்திட்டு போயிட்டாங்க, பரசுராமன், ரமேஷ், அப்புறமா ஒரு பங்க் குமார் அப்படின்ட்டு ஒரு ரவுடி, இந்த மூணு பேரை என்னை கடத்திட்டு போனாங்க, ஏழு கோடி ரூபாய் வேணும் அப்படின்ட்டு டிமாண்ட் பண்ணினாங்க. அப்புறம் எப்படியோ தப்பிச்சுட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டதுக்கு அப்புறமா இவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும் போது கடைசியில இந்த ரமேஷ் குடும்பத்தோட தான் அது வந்து நிக்குது. ஸோ ரமேஷ் தான் இதை வந்து இன்வால்வ் ஆகிட்டு இருக்காரு. ரமேஷ் யாரு அப்படின்னா, ரமேஷ் வந்து டி டிஎம்கேல முதல் குடும்பத்துக்கு மிகவும் நெருங்கியவர் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. ஆனாலும் அதை விடாம அப்போ வந்து டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கல, ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான் இருந்தது. இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்கும் போது என்ன ஆகுறது, ரமேஷ் ரமேஷ் கிட்ட பல்வேறு விஷயங்கள், அதாவது டிஎம்கே குடும்பத்தை சேர்ந்த டிஎம்கே மற்ற டிஎம்கே தலைவர்களை சேர்ந்த பல்வேறு உண்மைகள் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒன்றும் பண்ணலை, அவங்க பண்ணினாங்க நான் சொல்லலை, ஆனா நாங்க படிச்சதை சொல்றேன். அதாவது அந்த காலத்துல பத்திரிகைகள்ல டெய்லி பேசிஸ்ல இந்த வழக்கை பத்தி ப பல்வேறு தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதெல்லாம் நீங்க இப்ப கூட இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம். என்ன நான் வந்து எதையுமே நானாகவே சொல்லலை, பத்திரிகைகள்ல வந்தது மட்டும் சொல்றேன். மூன்று நாள், அதாவது அவர் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு இறந்து போயிடுறாரு. அவருடைய மனைவி மூன்று குழந்தைகளையும் சேர்த்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிடுறாரு, விஷம் குடிச்சு செத்து போயிடுறாரு. அவர் சாகிறதுக்கு மூணு நாள் முன்னால அவருடைய மொபைல், அந்த பட்டாம்பழைய மொபைல் இருக்கும், அந்த நோக்கியா மொபைலா ஏதாவது இருக்கும், அதுல வந்து யாரு யார் கூட பேசினாரு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேருடைய பேச பேரு வரது இல்லை. அதுல தாதா அப்பு அப்படின்னு ஒரு ஒருத்தருடைய பேரு, ரெண்டாவது பேரு வந்து அந்த ரெண்டாவது பேருக்கு சொந்த சொந்தக்காரர் வந்து சைதாப்பேட்டையில டிஎம்கேல இருக்கிற மிக முக்கிய புள்ளி அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து அது ஒரு சாரா கூட இருக்கலாம் இப்போ, ஆனா இப்போ இருக்கிற சைதாப்பேட்டை சார் வந்து வேற சார், புரியுறதா உங்களுக்கு? இந்த சாருன்னு சொன்னா நீங்க கோச்சுக்கிறீங்க, அதான் ப்ராப்ளமா இருக்கு. இந்த சார்னா சைதாப்பேட்டை
இல்ல சாருங்கிறது அ இந்த சாருங்கிறது முக்கியமா அ அரசியல் வட்டாரத்துல தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பப்படுமா? ஏன்னா இது ஒரு அரசியல் சர்ச்சையா கூட இருக்கலாம்ல. ஆளுங்கட்சி அதனால இதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறது கூட இருக்கலாம்ல.
இல்ல, கண்டிப்பா சாருங்கிறது அரசியல் வட்டாரத்துல இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீங்க நீங்க வேணா சந்தேகப்படலாம், நீங்க ஒரு பத்திரிகையாளர். ஆனா நாங்க வந்து பல்வேறு தரவுகள்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசுறோம். அரசியல் வட்டாரத்துல தான் இந்த சார் அப்படிங்கிறது இருக்காங்க. அரசியல் வட்டாரம் மட்டும் இல்ல, இந்த சார் அப்படிங்கிறது நீங்க வந்து ஒரு சாரை பத்தி தான் சார் பேசுறீங்க, நாங்க பல சார்களை பத்தி பேசுறோம் சார். ஏன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கிற சமாச்சாரம் தான் சார் இது. அதுக்கு தான் அந்த ஒரு சாரோட முடியட்டும், அந்த ஞானசேகரனோட முடியட்டும் அப்படின்னு நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு அதை விட்டுவிட்டு நீங்க அந்த அதாவது இந்த மற்ற சார்கள் எல்லாம் வந்து அரசியல் வட்டத்தையும் தாண்டி பல்கலைக்கழகத்துல யாரெல்லாம் எந்த பதவிகள்ல இருக்கிறாங்க, காவல்துறையினர் யாரெல்லாம் இருக்கிறாங்க அந்த சார் வரிசையில அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் தெரியும். இந்த மாதிரி பல்வேறு உண்மைகளை அவர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சோ அந்த ரமேஷ் என்ன பண்ணாரு, ரமேஷ் வந்து தாதா அப்புக்கு ஃபோன் பண்ணிருக்கிறாரு. இப்போ தாதா அப்பு போய் பிடிக்கிறாங்க. தாதா அப்பு சொல்றாரு அவருடைய பழைய நண்பர் தான், அதனால எனக்கு சும்மா சாதாரணமா தான் பேசியிருக்கோம். அதுக்கப்புறமா ரெண்டாவது நபர் யாருன்னு பார்த்த உடனே சைதாப்பேட்டையில மிக மிக முக்கியமான பெரும்புள்ளி, டிஎம்கேனுடைய பெரும்புள்ளி அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் போறது. மூன்றாவது நாள் இவர் இறக்கிறார். நான் வந்து இவ்வளவுதான் படிச்சேன், நான் படிச்சதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இவர் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லலை. ஆனா இது நடக்கக்கூடியதுதான் அப்படிங்கிறத நீங்க முக்கியமா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் இருக்கு. இப்போ பர்கூர்ல வந்து ஒரு பள்ளியில மாண மா மாணவிகளுக்கு என்சிசி கேம்ப் நடத்துறோம்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு பதினேழு மாணவிகள்ல பதிமூணு மாணவிகளுக்கு பாலியல் கொடுத்தவருடைய கதி என்னாச்சு அப்படிங்கறத நீங்க பாருங்க. அவர் தனிப்பட்ட முறையில அதை பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவர் இறந்து போயிட்டாரு விஷம் குடிச்சு. அவருடைய தந்தைக்கு ஒரு ரோடுல ஆக்சிடென்ட் ஆகி போயிட்டு. அதே மாதிரி எந்த ஒரு நபர் கையில அரசை பற்றியோ ஒரு கட்சியினுடைய தலைமையை பற்றியோ மற்ற மிகப்பெரிய தலைவர்களை பற்றிய உண்மைகள் இருக்கிறதோ அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படத்தான் செய்யும். காவல்துறையினர் பற்றிய உண்மைகள் ஒருவரிடம் இருந்தால் கூட காவல்துறை துறையினரும் இது போல செய்வதற்கு த தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடையது. இந்த விஷயத்துல சாதாரணமா ஒரு பாமர மனிதனா நான் இதை பார்க்கிறேன் சார். உங்களுக்கு இவங்க மேல வழக்கு போடுறாங்க கோட்டூர்புரம், ஏன்னா அது கோட்டூர்புரம் ஜூரிஸ்டிக்ஷன்ல வரதோ எனக்கு தெரியாது எனக்கு. ஓகே, அதுக்கப்புறமா எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க. நீதிமன்றம் முன்னா தானாகவே முன் வந்து வழக்கை எடுக்கிறது, எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க. அதுல மூன்று நல்ல மிகச்சிறந்த பெண் ஐபிஎஸ் போடுறாங்க, மற்ற மாவட்டங்கள்ல வேலை செய்யக்கூடியவங்க. அதுக்கப்புறமா சைதாப்பேட்டை கோர்ட்ல அவங்களுக்கு வந்து ஒன் வீக் நீங்க போ கஸ்டடி எடுத்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்றாங்க, எழும்பூர் காவல் நிலைய நிலையத்துக்கு கூட்டிட்டு போறாங்க, விசாரணை நடத்துறாங்க. நார்மலா இந்த மாதிரி விசாரணை நடத்தும் போதே ஒரு ஆளு பாதி ஆயிருமா. அதுக்கப்புறமா என்ன ஆகுறது, அங்கிருந்து திடீர்னு அவனை கூட்டிட்டு அண்ணா நகர்ல துணை ஆணையர், காவல்துறை ஆணையருடைய அலுவலகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க வேற இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் புழல் சிறைக்கு போறாங்க, அனு அனுப்புறாங்க. மூணு ராத்திரி மூணு மணிக்கு அவருக்கு வலிப்பு வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கடந்த ஒரு ஒரு இருபது நாளா அவர் வந்து அரெஸ்ட் ஆயிட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னென்ன உணவுகள் கொடுக்கப்பட்டன, என்னென்ன மருந்துகள் கொடுக்கப்பட்டன, எந்த விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத இவங்க வந்து வெளிப்படையா சொல்லணும். ஏன்னா ஜெயில என்ன வேணாலும் நடக்கலாம், யாரு எங்க வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இல்ல, மிக மிக முக்கியமான, அதாவது இவர் செந்தில் பாலாஜி கேட்டகரியில இல்லை அப்படின்னு
இல்ல, விசாரணை யாரா இருந்தாலும் நீங்க அரசியல் தாண்டி முதல்வர் அவர்களே சொல்றாரு, எந்த கட்சியா இருந்தாலும் நாங்க உரிய நடவடிக்கை எடுப்போம், மூணு நாள்ல விசாரணையை தொடங்கிட்டோம்னு சொல்லிட்டு, விசாரணையில எந்த சந்தேகமும் கிடையாது, உறுதியான தண்டனை பெற்று தருவோம் சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்துல சொல்றாரு, கனிமொழி அவர்கள் சொல்றாங்கல்ல.
ஆமா, அவங்க சொன்னாங்கன்னா உடனே நம்பிட முடியுமா? அவங்க சொல்லி எதை நம்புற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கட்டும். இது வரைக்கும் வேங்கை வயல் நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து இவ்வளவு ஃபேமஸ் காவல்துறை அப்படின்னு சொல்றவங்க வேங்கை வயல் குற்றம் குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்களா? எவ்வளவோ பாலியல் குற்றங்கள் நடக்கிறது, எவ எவ்வளவோ தலித் வன்முறைகள் நடக்கின்றன, அவங்களெல்லாம் யாராவது பிடிச்சிருக்காங்களா? இவங்க இவங்களை எப்படி நம்புறது சார்? அதாவது எஸ்பெஷலி டிஎம்கேனுடைய தொடர்பு இருக்கிற ஜாஃபர் சாதிக்க பிடிச்சாங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. ஜாஃபர் சாதிக்க பிடிச்ச தமிழ்நாடு போலீஸ் கிடையாது, அவங்கள பிடிச்சது டெல்லி போலீஸ். அதனால தான் அவர் மாட்டினாரு. இல்ல தமிழ்நாட்டிலே இருந்திருந்தா சொன்னா டெஃபினட்டா அவர் மாட்டியே இருக்க மாட்டாரு. அன்பார்ச்சுனேட்லி அது டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதனால இவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அப்படியே ஃபேஸ் ஃபேஸ் வேல்யூல நம்ம எடுத்துக்கவே முடியாது. அதை எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன. இது வந்து சரியான திசையில போகிறதா அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே டவுட் டவுட்ஃபுல்லா தான் இருக்கு. அதாவது எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க, whether that is monitored by the high court அப்படிங்கிறதுல எனக்கு டவுட் இருக்கு. அதே மாதிரி அந்த எஸ்ஐடியில் இருக்கிற ஆஃபீஸர்ஸும் தமிழ்நாடு கேடர் ஆஃபீஸர்ஸ் தான். அவங்களுக்கு இந்த ஊர்ல தான் இருந்தாகணும். அவங்களுக்கும் எவ்வளவோ விதங்கள்ல எவ்வளவோ விதங்கள்ல அவங்களுக்கு அரசோட ஒத்துழைக்க வேண்டி இருக்கும். சில சமயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம மதுரை கலெக்டர் மாதிரி மதுரை கலெக்டர் மாதிரி எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க பாருங்க. அதாவது உதயநிதியினுடைய பையன் வந்தா அவருடைய நண்பர் நண்பர்கள் குழாம் வந்தது, அவங்களெல்லாம் முன்னால கொண்டு வரணுங்கிறதுனால இவராகவே எந்திரிச்சு இடம் விட்டுட்டார் பாத்தீங்களா? அப்படின்னு நம்ம நம்புவோம். அதாவது மூர்த்தி சொல்லிதான் அவர் அவர் எந்திரிச்சாரு, துணை முதல்வர் சொல்லித்தான் அவர் எந்திரிச்சாருங்கிறத நம்ம நம்பல. ஆஹ் இந்த மாதிரி நம்பலாம். அதாவது நம்மளுக்காக நம்ம நம்மளுடைய ஒரு ஆறுதலுக்காக அந்த அம்மா விளக்கம் வேற கொடுத்தாங்க. அந்த மாதிரி அதையே நம்ம நம்புவோம். ஸோ இவங்க எல்லாருமே இந்த நான் இந்த தமிழ்நாட்டில் தான் வேலை பண்ணணும் அப்படிங்க அப்படின்னு இருக்கும்போது சார் உங்கள்கிட்ட ஒரு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். அந்த எதிரா ஈடிக்கு எதிராக ஆவணங்கள் கொடுக்க மாட்டோம், மணல் கொள்ளை சமாச்சாரத்துல இதுக்கு ஆவணங்கள் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஏன் சார் ஃபைல் பண்ண சொன்னாங்க? அதாவது அந்த ஐந்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் முழு அதிகாரம் இருக்கு, இவ்வளவுதான் மணல் சுரண்டணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு எவ்வளவு மணல் சுரண்டிருக்காங்கிற ஆதாரமா அவங்ககிட்ட இருந்திருக்கும். அதெல்லாம் மறைப்பதற்காக தான் நீங்க வந்து இது பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்கள தூண்டி விட்டு அதே வழக்கிலேயே, அதாவது அவங்களுடைய வழக்கிலேயே தன்னை இன்னொரு இதா அதாவது கோ அக்யூஸ் சாரி கோ அப்ளிகண்டாக தன்னை தானே சேர்த்து கொண்டது தமிழக அரசு. அதுதான் வந்து உயர்நீதிமன்றம் கட நிராகரிச்சது. அதே உச்ச நீதிமன்றம் போனாங்க, அவங்களும் அங்க நிராகரிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டு சதி, கூட்டு கொள்ளை, கூட்டு பலாத்காரம், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாம் யாராவது ஒருத்தர் உங்களை எப்படின்னு போட்டு கொடுத்துருவான். ஒருத்தர்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, உண்மை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த உண்மை வெளிவராம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் தான் பண்ணுவாங்க. அதனால இங்க இன்வெஸ்டிகேஷன் சரியான பாதையில நடக்கிறதா அப்படிங்கிறத நான் வந்து நீதிமன்றத்துக்கிட்ட முறையிடுகிறேன், ரிக்வஸ்ட் பண்றேன், இதை கொஞ்சம் சரியா பண்ணுங்க அப்படின்னு நான் முறை அவ்வளவுதான் முறையிட முடியும், அதுக்கு மேல முறையிட முடியாது. ஆனா நீங்க பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கூட என்னாச்சுன்னு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முதல்ல மூணு என்கவுண்டர்ஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கடப்பால இருந்து சீசிங் ராஜா அப்படின்ட்டு யாரோ கூட்டிட்டு வந்தாங்க, அவங்களையும் போட்டு தள்ளிட்டாங்க. அதாவது யார்கிட்ட உண்மை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கதி ஆகிறதுன்னு சொன்னேன்னா இந்த வழக்கு சரியா போகும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது சார். அதனால்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இதுல ஏதோ மர்மம் இருக்கு. ஜஸ்ட் லைக் that ஞானசேகரனுக்கு வலிப்பு வந்த மாதிரி தெரியல. இது வந்து ஒரு திட்டமிட்ட செயல் அப்படின்னு நான் சொல்லல, திட்டமிட்ட செயலாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பரவலான மக்கள் கருத்து. அந்த கருத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
காணொலி இறுதியான கேள்வியா, இதே சந்தேகத்தை நேற்றுக்கு அப்பாவு அவர்கள் சொன்ன உடனே பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. இந்த ஆல்ரெடி இந்த சாருங்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில பல சந்தேகங்கள் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு சபாநாயகர் தம்பி அப்படின்னு சொல்றது இன்னும் உறுதிப்படுத்துது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையும் அவர் வந்து கேள்வி எழுப்புறாரு. இது அரசியல் தாண்டி பெரிய ஒரு பேசு பொருளாம இது.
இப்போ அப்படின்னா நான் வந்து அருள் அருண் பத்தி பேச வேண்டியிருக்கும், முதல்வர் பத்தி பேச வேண்டியிருக்கும். அருண் என்ன சொன்னாரு? அவர் ஒருத்தர் தான் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற யாரையும் பத்தி இன்வெஸ்டிகேட் பண்றது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு மறைமுகமாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளுக்கு, அந்த எஸ்ஐடி அதிகாரிகளுக்கு இவர் சொல்றாரு. இது ஒரு விஷயம். ஏன்னா அவங்க எல்லாமே ஒரே பேட்சா கூட இருப்பாங்க, இல்ல அக்கம் பக்கத்து பேட்சா இருப்பாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சீனியர் ஜூனியர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, முதல்வர் என்ன சொன்னார் சட்டசபையில? அவர் திமுக நிர்வாகி அல்ல, அனுதாபி அப்படின்னாரு. அட்லீஸ்ட் இவரோட ஜாஃபர் சாதிக் விஷயத்துல அவர் வந்து அயலக அணி செயலாளர்ங்கிற அளவுக்கு ரொம்ப கிளியரா சொல்லிட்டோம். ஆனா இவருடைய இதுல gnanasekaran மேட்டர்ல அவர் வந்து என்ன பதவி வகிக்கிறார் அப்படிங்கிறத இந்த எங்கேயோ சைதாப்பேட்டை அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் போஸ்டர்ல ஒட்டி ஒட்டின இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அதெல்லாம் நம்ம ஆதாரமா கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகும் கூட முதல்வர் என்ன சொல்றாரு? அனுதாபி தான் அப்படிங்கிறாரு. அனுதாபியா இருந்தாலும் என்ன, இந்த மாதிரி குற்றம் புரிவதற்கு லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கட்சிக்காரர்களுக்கு தான் லைசன்ஸு, அனுதாபிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்றாரா? அதாவது கட்சியை தனிமைப்படுத்த பாக்குறாரு. அதை இந்த குற்றத்திலேருந்து கட்சியை தனிமைப்படுத்த பார்க்கிற ஒரு நடவடிக்கையா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் அப்பாவும் சொல்றாரு என்னுடைய தம்பி அப்படிங்கிறாரு. சார், என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க சார் நீங்க? நீங்க வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல இருக்கிறீங்க, பதவியில இருக்கிறீங்க. நீங்க வந்து ஒரு குற்றவாளியை, இருபது கேசஸ் இருக்கிற குற்றவாளி, அதுல ஆறு கேஸ்ல அவருக்கு ஆல்ரெடி தண்டனை கிடைச்சிருக்கு, is on payroll. அவரை வந்து அவருடைய நடவடிக்கைகள், மூவ்மெண்ட் எல்லாமே கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி. அந்த மாதிரி ஒரு குற்றவாளியை நீங்க வந்து தம்பி அப்படின்னு சொன்னா நீங்க என்ன இண்டிகேஷன் கொடுக்குறீங்க சார்? உங்கள்கிட்ட ரொம்ப கிளியரா ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க அப்பாவு என்கிற அந்த ராதாபுரம் எம்எல்ஏ அவருடைய பின்னணி என்னங்கிறத நீங்க பாருங்க சார், அப்போ உங்களுக்கு விளங்கி போயிடும் சார் இதெல்லாம். அதனால அப்பாவு சொன்னது மிக மிக பெரிய தவறு. இதனால இன்னும் அரசுக்கு எம்பராஸ்மெண்ட் தான் ஆகும். அப் அப்பாவுக்கு வந்து சில சமயங்கள் எனக்கு தோன்றது எங்க என்ன பேசணுங்கிறதே தெரியாம பேசுறாரோ அப்படின்னுட்டு. டூ டேஸ் பேக் என்னாச்சு, அந்த சபாநாயகர் கான் கான்ஃபரன்ஸ் நடந்தது இல்லையா பாட்னாலே அங்கேயா, அங்க போயிட்டு பாருங்க, ஆர் என் ரவியா லெஃப்ட் ரைட்டு ஏறி இருக்கிறாரு. ஆர் என் ரவி மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அதாவது சபாநாயகர்களுடைய கான்ஃபரன்ஸ்ல இந்த குடியுரிமை, இந்த குடியரசினுடைய கட்டமைப்பை நம்ம எப்படி வலுப்படுத்த முடியும், மக்களுடைய உரிமைக்காக எப்படி போராட முடியும், சட்டசபைகள் நாடாளுமன்றத்துல எல்லாம் வந்து எக்கச்சக்கமா கூச்சல் ரகளை எல்லாம் நடக்கிறதே, அத்துமீறல் நடக்கிறது, அதையெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ண முடியும், ஆஹ் இன்னும் நம்ம எஃபிஷியண்டா, அதாவது நூறு நாட்கள் நடக்கிற வேண்டிய சட்டசபை முப்பத்தெட்டு நாட்கள் தான் நடக்கிறது அப்படின்னு சொன்னா இதை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும், மக்களுடைய வரிப்பணம் வீணாகிறதை அதை எப்படி மிச்சப்படுத்த முடியும், இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் பேச வேண்டிய ஒரு இடத்துல அங்க போயிட்டு ஆர் என் ரவியை பத்தி பெயரை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னா அது வந்து கண்டனத்திற்கு உரியதா இல்லையா? அங்க இருக்கிற தலைவர் சொல்றாரு, பேரு மறந்து போயிட்டேன், ஏதோ நாராயண், அவர் சொல்றாரு உங்களுடைய அவை பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படும் அப்படிங்கிறாரு. நான் இங்க பேசாம நான் வேற எங்க பேசுறது அப்படின்னு கேட்கிறாரு. ஐயா நீங்க தான் பேசிட்டீங்களே ஐயா, ஆளுநரை நீப்ப நீக்குவதற்கு தீர்மானம் போட்டுட்டீங்க, ஆளுநரை தயவு செஞ்சு நீக்கி தொலைங்கன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சருக்கும் பிரைம் பிரைம் மினிஸ்டருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நீங்க லெட்டர் போட்டுட்டீங்க. ஆளுநருக்கு எதிராக நீங்க வந்து பெட்ரோல் குண்டு வீசிட்டீங்க. வீசினீங்களா இல்லையா? கருக்கா வினோத் வீசினானா இல்லையா?
இல்ல அது அவங்க இல்ல இல்ல அது வந்து கருக்கா வினோத்துங்கிறவர் தானே, அவரையும் கைது பண்ணிட்டாங்கல்ல.
அதே மாதிரி ஆளுநர் கருக்கா வினோத், அதாவது நீங்க அந்த மாதிரி இல்ல சார், நீங்க சரியா புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். அதாவது நீங்க வந்து ஆளுநர் சரியில்லை, ஆளுநரை வந்து நலத்திட்டங்களை நலத்திட்டங்களுக்கான மசோதாக்களை நிலுவையில் வைத்திருக்கிறார், மக்கள் நலத்திட்டங்களை செய்ய விட மாட்டேன், எந்த மன மக்கள் நலத்திட்டங்கள் செய்ய விடாம ஆளுநர் தடுத்திருக்கிறாரு. நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கறதுக்கு எல்லாம் சொன்னாரா? பஸ் இலவச பஸ் பயணத்துக்கு எல்லாம் சொன்னாரா? அல்லது நீங்க சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுக்கோ சைக்கிள் கொடுக்கறதுக்கோ எதுக்காக ஒரு தடை விதிச்சிருக்கிறாரா? எங்கேயுமே தடை விதிச்சது கிடையாது. அந்த மாதிரி நீங்க ஒரு பிம்பம், தவறான பிம்பம் ஆளுநரை பற்றி நீங்க கட்டமைக்கும் போது ரோட்ல இருக்கிறவன் என்ன சார் பண்ணுவான்? போயிட்டு பெட்ரோல் பம்ப் தான் சார் போடுவான். யாரு தூண்டினது? நீங்க தூண்டினீங்க. அரசு தூண்டுகிறது. ஆளுநருக்கு எதிராக வன்முறை செயல்களை அரசு தூண்டுகிறது. அவங்க என்ன சொன்னாங்க? சாரி, நம்ம திருப்பியும் அதை பத்தி பேச வேண்டியதா இருக்கு எனக்கு. உதயநிதி அமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னாரு? நாங்க நாங்கெல்லாம் வந்து எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், நீங்க இந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட போனீங்கன்னா செருப்படி வாங்குவீங்க அப்படின்னு சொன்னாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தயாநிதி என்னன்னு சொன்னாரு? அங்க பீகார்ல வேலை இருக்குல்ல, இங்கதான் வேலை தேடி வந்திருக்கிறாரு, பீகாரில இருந்து ஒரிசால இருந்தெல்லாம் கக்கஸ்களுக்கு வராங்க, அது மாதிரி நம்ம ஆளுநர் வந்திருக்கிறாரு அப்படின்னாரு. இதை விடவா ஒரு ஆளுநரை நீங்க தரக்குறைவா பேச முடியும்? அந்த அளவுக்கு பேசினா, அதாவது நீங்க வந்து செய்தி கொடுக்குறீங்க, மெசேஜ் கொடுக்குறீங்க. யாருக்கு? பார்ட்டி காடருக்கு மெசேஜ் கொடுக்குறீங்க, பொதுமக்களுக்கு மெசேஜ் கொடுக்குறீங்க. ஆளுங்க ரோட்ல பார்த்தோம்னா கல் எடுத்துறா அப்படிங்கிறீங்க. அதனாலதான் அவர் வந்து ஏதோ ஒரு இதுக்கு போகும்போது, ஒரு ஆதீனத்துக்கு போகும்போது அங்க வந்து கையில வந்து கருப்பு கொடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கருப்பு கொடியோட அந்த குச்சியோட கருப்பு அந்த கருப்பு கொடியை அந்த கார் மேல வீசினாங்க. இதுதான் வன்முறை அப்படிங்கிறது. அதாவது ஒரு அரசாங்கமே வன்முறையை தூண்டுகிறது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஞான திருப்பி அங்கே வந்துவிட்டேன் நான், gnanasekaran மாதிரி மேட்டர்ல இன்வெஸ்டிகேஷன் சரியான பாதையில் நடக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை கார்த்திக். அதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ஞானசேகரனுடைய இந்த வலிப்பு சமாச்சாரம் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய ஒரு சமாச்சாரம். இதை வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கணும். அது வந்து அரசு வெளியிட்டால்தான் இதுல இருக்கிற உண்மை வெளியில வரும். அரசினுடைய கடமை அது. அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் வெளியே வெளியிடணும். அவங்க சைட்ல எந்த விதமான தவறும் நடக்கவில்லை அப்படிங்கிறத அவங்க ஆதாரத்தோட நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது தமிழக அரசுக்கு. Thank you.
நிச்சயமா ஆஹ் பார்ப்போம் ஆஹ் என்ன மாதிரி அரசு இதுல வந்து அறிக்கையோ இல்ல சந்தேகத்தை எப்படி அவங்க போக்குறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.